அன்பு நண்பர்களே வணக்கம். இப்போ நம்மளுடைய sdpay உடைய ஆப் புதுசு வந்து நம்ம வந்து இந்த லிங்க் உங்களுக்கு அனுப்பியிருக்கோம். அதுலேருந்து நீங்கள் வந்து இந்த sdpay உடைய ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள், ரீட்டைலர் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னுடைய இந்த மொபைலில் இந்த sdpay ஆப்பை நான் இப்போ வந்து இன்ஸ்டால் பண்ணிருக்கேன். இதை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு நீங்கள் பழைய ஆப் வச்சுருப்பீங்க, அதை அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இந்த புது ஏபிகே லிங்க்லேருந்து நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணுங்கள். என்னுடைய மொபைலில் இதை வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இதை லாகின் பண்ணும்போது உங்களுக்கான ஒரு எம்பின் ஓடிபி ஒன்று வரும். அதை வந்து உங்களுடைய மொபைலுக்கு வரும். ஜெனரேட் எம்பின் அப்படின்னு சொல்லிட்டு காட்டும். அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி இதை லாகின் பண்ணதால் எனக்கு இப்போ வரல. உங்களுக்கு வரும்பொழுது ஜெனரேட் எம்பின்னை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய மொபைலுக்கு அந்த எம்பின் அப்படிங்கிறது மெசேஜில் வரும். அதை நீங்கள் என்டர் பண்ணி உள்ளே லாகின் பண்ணுங்கள். இப்போ இந்த புது ஆப் அப்டேட்டில் என்ன சார் பியூட்டி என்ன இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதில் வந்து கேஷ் அவுட் ஆப்ஷனில் நீங்களே உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை மோர் தென் ஒன் அக்கௌண்ட்டுக்கு மேலேயும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்க முடியும். நீங்கள் கேஷ் அவுட் பண்ணக்கூடிய அமௌண்ட்டை நீங்கள் இந்த அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும். இமீடியட்டாக அந்த அக்கௌண்ட்டுங்கிறது உங்களுக்கு வந்து ஆக்டிவேட் ஆகிடும். ஓகே, எப்படி அதுன்னு பார்ப்போம். இங்கே மேலே இருக்கக்கூடிய இந்த மெனு பாரை வந்து கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு கீழே பாருங்கள், இந்த தீம்ஸு வந்து கலர் மாற்றுறது, இது நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். உங்களுக்கு ஃபேவரட் கலர் எதுவாக அதை வச்சுக்கலாம். இங்கே இங்கே வந்து கேஷ் அவுட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த கேஷ் அவுட் ஆப்ஷனை போய் நம்ம வந்து கிளிக் பண்ணுறோம். இப்போ இந்த கிளிக் பண்ண உடனே வேலட் ஒன் வேலட் டூன்னு காட்டும். இந்த வேலட் ஒன்றுங்கிறது உங்களுக்கான சர்வீஸ்க்கான அமௌண்ட்டு. அதை வந்து நீங்கள் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். வேலட் டூ தான் நீங்கள் கஸ்டமர்கிட்டேருந்து எடுக்கக்கூடிய அமௌண்ட் எல்லாமே வேலட் டூவுக்கு வரும். அதை நீங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் வந்து மூவ் பண்ண முடியும். இப்போ வேலட் டூலேருந்து வேலட் ஒன்றுக்கு வேணால் நீங்கள் நீங்கள் வந்து மாற்ற முடியும். இப்போ கஸ்டமர்கிட்டேருந்து எடுத்த பணம் தான் வேலட் டூவில் இருக்கும். இன்கேஸ் யாராவது ஒருத்தர் உங்களுக்கு வந்து மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு வராங்க, டிஎம்டி பண்ணுறதுக்கு வராங்கன்னா அவங்களுக்கு வேலட் டூலேருந்து வேலட் ஒன்றுக்கு மாற்றலாம். இந்த வேலட் டூலேருந்து வேலட் ஒன்றுக்கு மாற்றக்கூடியதுக்கான ஆப்ஷன் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், வேலட் டு பேங்க் அப்படிங்கிறது தான் நீங்கள் எடுத்த பணத்தை உங்களுடைய பேங்க்குக்கு மூவ் பண்ணுறது. இதில் வந்து ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு இதுமாதிரி ஓப்பன் ஆகும். நான் ஆல்ரெடி இதை வந்து அக்கௌண்ட் நம்பர் நான் ஆட் பண்ணி வச்சிருக்கிறதால உங்களுக்கு அப்படி காட்டுது. ஓகே, இப்போ இது வந்த பிறகு இந்த ட்ரான்ஸ்ஃபர் அப்படிங்கக்கூடிய ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் இன்கேஸ் உங்களோட அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் வந்து ஆட் பண்ணாமல் இருந்தால் இது வந்து பிளாக்காக இருக்கும். நான் ஆல்ரெடி ஆட் பண்ணிருக்கேன். இப்போ இந்த இடம் வந்து இந்த ட்ரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறத போய் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி உங்களுக்கு ஒரு மெனு பார் வந்து காட்டும். இந்த அக்கௌண்ட்டை எந்த அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் அக்கௌண்ட் நம்பரை ஆட் பண்ணிக்கிறதால அப்படியே போயிடும். ஆனால் இப்போ நீங்கள் வந்து புதுசாக ஆட் பண்ண அந்த ப்ளஸ் ஐக்கானை போய் கிளிக் பண்ணுங்கள்.
இப்போ நான் ஆல்ரெடி இந்த அக்கௌண்ட் பிசி நேம் போட்டிருக்கோம், அக்கௌண்ட் நம்பர் எந்த அக்கௌண்ட் நம்பர் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இதில் வந்து காட்டும். இப்போ நீங்கள் புதுசாக ஆட் பண்ண இந்த ப்ளஸ் ஐக்கானை போய் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய பர்சனல் அக்கௌண்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். இந்த பர்சனல் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இந்த அக்கௌண்ட் டீட்டெயில் எல்லாமே ஃபில் பண்ணுங்கள். Beneficiary account number, confirm account number, select bank. இந்த பேங்க்கு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு இந்தியன் பேங்க்கோ இல்லை ஐஓபி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஐஎன்டின்னு போட்டாலே உங்களுக்கு அந்த பேங்க் லிஸ்ட் எல்லாமே வந்துடும். இதில் வந்து உங்களுக்கு எந்த பேங்க்கு, சவுத் இந்தியன் பேங்க்கு, ஏதோ உங்களுடைய எந்த பேங்க்கோ அந்த பேங்க்கை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஐஎஃப்எஸ்சி கோடு போடுங்க, என்டர் பின்கோடு போடுங்க. பின்கோடு போட்ட பிறகு உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். உங்களுக்கு நீங்கள் எஸ்டிபிஐவில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு அந்த ஓடிபி வரும். ஓடிபி என்ட்ரு பண்ணி நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட் நம்பரை ஆட் பண்ண முடியும். இப்போ இதுக்கான அக்கௌண்ட் நம்பரை ஆட் பண்ணுறதுக்கான அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா பேங்க் வெரிஃபிகேஷன் சார்ஜ் பதினாறு ரூபாய் எடுப்பாங்க. அந்த பதினாறு ரூபாய் உங்களுடைய வேலட் டூவில் இருக்கணும். ஓகேவா? அது ரொம்ப முக்கியம். இப்போ உங்களுடைய பர்சனல் அக்கௌண்ட்டை இதுமாதிரி நீங்கள் ஆட் பண்ணலாம். அதே போல் உங்களுடைய ரிலேஷன், உங்களுடைய ஃபேமிலி மெம்பர் இருந்தாங்கன்னா அவங்க அக்கௌண்ட் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு இந்த டிடிஎஸ் ப்ராப்ளம் தான் இல்லாமல் போகிறதுக்கு இது மாதிரியான ஒரு மெத்தட் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். அதனால் இது வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கங்க. இப்போ ரிலேஷன் அக்கௌண்ட்னா அதெல்லாம் போட்டுட்டு சேம் ப்ராசஸ் தான். இந்த இடத்துல மட்டும் என்ன ரிலேஷன் அப்படிங்கிறத நீங்கள் வந்து போடணும். ஓகேவா? அடுத்தது என்ன கேட்குறாங்கன்னா அவங்களுடைய ஆதார் கார்டுடைய ஃப்ரண்ட் பேஜ் வந்து கேட்குறாங்க. அவங்களுடைய ஆதார் கார்டு ஃப்ரண்ட் பேஜ் நீங்கள் அப்படியே வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டாலே போதும். அப்படியே நீங்கள் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நீங்கள் ப்ரொசீட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அப்லோட் ஆகிடும். இதை பாருங்கள், எப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டிருக்காங்க. எப்படி எடுக்கணும் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதும் உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து காட்டும். ஆக ப்ராப்பராக நாலு கார்னரும் கரெக்டாக இருக்கணும். இங்கே கட் ஆகக்கூடாது, இல்லை வந்து இதில் ஏதேனும் ஒரு ஃப்ளாஷ் அடித்த மாதிரி இருக்கக்கூடாது. இதெல்லாம் பார்த்துக்கணும். ஆக இது மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த ஃப்ரண்ட் சைடை ப்ராப்பராக வச்சு நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுக்க வேண்டியதான். ஃபோட்டோ எடுத்து ஜஸ்ட் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிட்டாலே இந்த வந்து பெனிஃபிகரி நேம், அவங்களுடைய ஆதார் நம்பர், அவங்களுடைய பின்கோட் நம்பர்லாம் போட்டு திரும்பவும் உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி போட்டு என்ட்ரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த அக்கௌண்ட் நம்பருங்கிறது ஆட் ஆகிடும். இப்போ இந்த மெத்தடில் தான் நீங்கள் வந்து அக்கௌண்ட் நம்பரை ஆட் பண்ணணும். அடுத்தபடியாக நீங்கள் வேலட் கேஷ் அவுட் பண்ணும்பொழுது நீங்கள் ஐஎம்பிஎஸ் பண்ணலாம், அதே போல் நெஃப்ட்டும் பண்ணலாம். நெஃப்ட் பண்ணால் டு ஃபைவ் ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு அந்த அமௌண்ட்டுங்கிறது உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிடும். ஐஎம்பிஎஸ்ங்கிறது இமீடியட்டாக வரும். ஓகேவா? இப்போ நீங்கள் இந்த அமௌண்ட்டு நீங்கள் வந்து வே கேஷ் அவுட்டில் போயிட்டு இந்த வேலட் டூவில் உங்களுக்கு அமௌண்ட் பதினாறு ரூபாய் இருக்கணும் மினிமம் பேலன்ஸ் அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அப்போ தான் நமக்கு வந்து அக்கௌண்ட் நம்பர் வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கான அமௌண்ட் அது. ஓகேவா? இதை தான் நீங்கள் இது மாதிரி இந்த புது ஆப்லேருந்து உங்களுடைய அக்கௌண்ட் நம்பரை இமீடியட்டாக நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்க முடியும். ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வேலட் ஒன்றுங்கிறது டிஎம்டி. டிஎம்டிங்கிறது மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்காக உள்ளது. மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் ஒரு கஸ்டமருடைய மொபைல் நம்பர் நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க வந்து பண்ணும்பொழுது அவங்களுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணோம், அவங்களுக்கு ஓடிபி வரும். அடுத்தடுத்த டயத்துக்கெல்லாம் அவங்களுக்கு ஓடிபி வராது. அதனால் எந்த விதத்திலும் பயப்பட வேண்டாம். ஓகே, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இதில் வந்திருக்கக்கூடிய புது சர்வீஸில் பார்த்தீங்கன்னா ஏஇபிஎஸ்ஸை போய் கிளிக் பண்ணிங்கன்னா ஏஇபிஎஸ்சில் இதுவரையிலும் ஏஇபிஎஸ் டூ மட்டும்தான் பழைய ஆப்பில் இருந்துச்சு. இப்போ ஆதார் பேவும் யூனிஃபைடு ஏஇபிஎஸும் வந்துருச்சு. இது என்ன சார் யூனிஃபைடு ஏஇபிஎஸ்னால் நம்மளுடைய சர்வீஸ் ஆல்ரெடி செய்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். அதாவது இது உள்ளுக்குள்ளேயே நம்ம முன்னாடி வந்து ஏஇபிஎஸ் ஒன்று ஏஇபிஎஸ் டூன்னு நம்ம வந்து வச்சுருந்தோம். அது ரெண்டுமே இப்போ வந்து மெர்ஜ் பண்ணி முன்னாடி நம்ம ஏஇபிஎஸ் டூ ஏஇபிஎஸ் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருந்துச்சு. அதில் வந்து ஏஇபிஎஸ் ஒன்று அப்படிங்கிறதோட யூனிஃபைடு ஏஇபிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து நம்மளுடைய எஸ்டிபியை பொறுத்தவரையிலும் அஞ்சு பேங்க் சர்வர் சிக்னல் வந்து இருக்கிறதால மேக்ஸிமம் நைன்டி நைன் பர்சன்டேஜ் பார்த்தா ஃபாஸ்ட்டாக நமக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஓகேவா? இதுதான் சார் இந்த இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயங்கள். ஆக நீங்கள் வந்து இதை வந்து யூஸ் பண்ணுங்கள். நம்மளுடைய புது ஆப்பை நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். அதுக்கான லிங்க் உங்களுக்கு இதோ வந்து கொடுத்துருக்கோம். இந்த லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய புது ஆப்பை உங்களுடைய மொபைலில் இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. நம்மளுடைய எஸ்டிபிஐ ஆப்பை பழைய ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு புதுசாக இன்ஸ்டால் பண்ணுங்கள். மேலும் புதிய ஒரு பதிவில் மீண்டும் சந்திப்போம். சந்தேகம் இருந்து விளக்கங்கள் தேவைப்பட்டால் கண்டிப்பாக எங்களை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.